குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயிலாக கிளியராக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்குள்ளேயே ராகு பகவான். பாருங்க, ராசிக்குள்ளே ராகு எப்போ வந்ததோ அப்பத்திலிருந்து இந்த மீன ராசிக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஏகப்பட்ட பிரச்சனை. பெண்களால், நம்பிய நபர்களால், தாயார் மூலமாக, மனைவியின் மூலமாக, இப்படி எல்லா விதமான அமைப்புகள்லையுமே பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. நிறைய நம்பிக்கை துரோகங்களை பார்த்துட்டீங்க, நிறைய ஏமாற்றங்களை பார்த்துட்டீங்க. யார் உண்மை, யார் பொய், யாருக்கிட்ட நம்ம ஓப்பனாக பேசணும், யாருக்கிட்ட ஓப்பனாக பேசாமல் இருக்கிறது, யாருக்கிட்ட எல்லாத்தையும் மறைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அமைப்புமே இல்லை, தெரியல. அதே போல் வந்து எந்த முடிவுமே ஸ்ட்ராங்காக எடுக்க முடியல. நைட்டு படுத்தா தூக்கம் வர மாட்டேது, என்னென்னவோ மைண்ட் செட்டெல்லாம் போயிடுங்க. எது நல்லது எது கெட்டதுன்னு கூட நம்மளால் அனலைஸ் பண்ண முடியல. மற்றவங்க கூட இருக்கிறவங்க ஏதாவது சொன்னாலும் அதையும் காது கொடுத்து கேட்கறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு இருக்க மாட்டேது. நிறையா ஞாபக மறதி, உடம்புல அந்த பிரச்சனை வந்துடுமோ இந்த பிரச்சனை வந்துடுமோ அப்படி இப்படிங்கிற பயம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். சொல்கிறது குறைவு தான், நிறைய இருக்குது. ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எப்போ ராசிக்குள்ளே வந்ததோ அப்போ இருந்து உங்களுக்கு அந்த தொந்தரவுகள், ஏகப்பட்ட தொந்தரவுகள். ஸோ அந்த சூழ்நிலையில தான் இப்போ மீனம் போயிட்டுருக்கு. இப்போ மீன ராசிக்காரங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, 12 ராசிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ராசி மீனம், ரெண்டாவது கன்னி, மூணாவதாக கடகம். ஸோ இந்த ராசிகளில் இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப வேதனைப்பட்டு தான் இருக்கிறாங்க. அதில் முதல் தரமாக மீனம் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணது. காரணம், உங்கள் ராசிக்குள்ளே ராகு இருக்கிறார். பாம்பை சட்டப்பைக்குள்ளேயே வச்சு சுற்றிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது, சூரியன், புதன். இங்கே புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தில் இருக்கார். நல்ல பலமுடன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சூரியன் ஆறாம் அதிபதி ஏழுல, கேது ஆல்ரெடி கேது கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை புதன் சமாளிச்சுட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத சொல்லணும். குருவோட பார்வையும் அதை சப்போர்ட் பண்ணுது. ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான்.
ஆட்சி பலத்தில் இருக்கார். ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏழரை சனியினுடைய முதல் பகுதி விரய சனியில் மீனம் இருக்குது. முதல்ல ராகுவே தொந்தரவு தான், ராசிக்குள்ளே ராகு வர்றதே தொந்தரவு தான். பத்தாவதுக்கு இது ஏழரை சனி வேற, செலவு வேற, விரயம் வேற, மருத்துவ செலவு, ஏதோ ஒரு வகையில் செலவாகிட்டே இருக்கும். படுத்த தூக்கம் வராத, நிம்மதி இல்லை, கணவன் மனைவி உறவுலையும் பிரச்சனை, குழந்தைகளையும் சரியாக பார்த்துக்க முடியல. சில நேரங்களில் வேலையுமே வந்து அதிகப்படியான அலைச்சலை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை. எதை செய்கிறது எதை விடுறதுன்னு தெரியாமல் மதில் மேல் போன மாதிரி இருந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதுக்கெல்லாம் விடிவு கிடைக்குமானா இந்த அக்டோபர் மாதம் என்ன செய்ய போகுது இதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருவோம். இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை. ஆனால் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல ரொம்ப முக்கியமான நகர்வு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 9/10/2024 அன்னைக்கு அந்த குரு பகவான் வக்ரம் அடையக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசி அதிபதி, உங்களுடைய தொழில் ஸ்தான அதிபதி அந்த குரு வக்ரம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ குரு வக்ரமானார்னா கிட்டத்தட்ட 4 மாதம் வக்ரமாக தான் இருக்க போகிறார். அப்போ குரு மூன்றாம் பாவத்தில் வக்ரம் பெற்று இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் மீனத்திற்கு நடக்க போகுது அப்படிங்கிறத தனி பதிவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. அந்த பதிவில் என்ன இருக்கும் அப்படின்னா, குரு வக்ரமானா என்ன, என்னென்னவெல்லாம் ப்ளஸ் என்னென்னவெல்லாம் மைனஸ், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அதை சரி செய்கிறதுக்கு என்ன வழிபாடு அப்படிங்கிறது கிளியராக கொடுத்துருக்கேன், பார்த்துக்கிடலாம். அடுத்ததாக 10/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 4, 7க்கு அதிபதி புதன் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். புதன் 8ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதா சார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா கண்டிப்பாக நல்லது இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் 7ஆம் அதிபதி 8ல் மறையிறதும் 4ஆம் அதிபதி 8ல் மறையிறதும் சின்ன சின்ன போராட்டங்களை கொடுக்குது. சில விஷயங்களுக்கு மட்டும் அது பாசிட்டிவாக வேலை செய்யுது, என்னங்கிறத தனியாக பார்ப்போம். ரொம்ப முக்கியமான விஷயங்களில் அது பாசிட்டிவாக மாறிடுது. ஓகே, அடுத்ததாக சுக்கிர பகவான் 12/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு அந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மீன ராசிக்கு சுக்கிரன் வந்து பயங்கரமான பாதிப்பை தரக்கூடிய கிரகம். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா 8லேருந்து 9க்கு மாறுறாரு. ஆனால் நின்ன வீடு பாக்கியம், பாக்கியஸ்தானம். ஸோ அதனால் எவ்வளவு கெட்டவனாக இருந்தாலும் கோவிலில் இருக்கும்போது அவனுக்கு கிடைக்க வேண்டிய அருள் கிடைக்கும் தெய்வத்தின் மூலயமா அப்படிங்கிற ஒரு அமைப்பின்படி எவ்வளவு பாதிப்பை தரக்கூடிய இடமா இருந்தாலும் நின்ன வீடு கோவிலுங்க, பாக்கியஸ்தானம். அதனால் சுக்கிரன் பெரிய பாதிப்புகளை தராமல் உங்களுடைய வளர்ச்சிக்கு அவர் ஹெல்ப் பண்ண போகிறார். எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அடுத்ததாக சூரிய பகவான் 17/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான கலத்தரஸ்தானத்திலேருந்து 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். துலா ராசிக்குள்ளே சூரியன் வர்றார் 17ஆம் தேதி. 17ஆம் தேதி துலா ராசிக்குள்ளே சூரியன் வந்துட்டாருன்னா அங்கே சூரியன் நீசம், 6ஆம் அதிபதி பலம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்குது? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த அமைப்பின்படி 6ஆம் அதிபதி 8ல் மறைகிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அது 6ஆம் அதிபதி நீசமாகிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அடுத்ததாக செவ்வாய் இருக்கிறார். 20/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 2, 9க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 5ஆம் இடத்துல அந்த செவ்வாயும் நீசம், செவ்வாய் நீசம் அடையக்கூடிய காலகட்டம். அதனால் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல் கடைசியாக 29/10/2024 அன்னைக்கு அந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்துலேருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து உங்களுக்கு நவம்பரில் தான் அதோடைய இம்பேக்ட் தெரியும். இருந்தாலும் மாத இறுதியில் அந்த பயிற்சி நடக்கிறதுனால முன்னாடியே சொல்லிடணும். ஓகே, இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ இப்போது ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல புதன் பகவான் 4, 7க்கு அதிபதி 7ஆம் இடத்துல பலமாயிட்டார். அப்படிங்கும்போது நல்லா பார்த்துக்கணுங்க, மீன ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்ட்ராங்காக போகிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்துருங்க. 7ஆம் இடம் சார்ந்த விஷயங்களில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு சீக்கிரமாக கிடைக்க போகுது. என்னென்னவெல்லாம் மறைஞ்சு இருந்ததோ எல்லாமே வெளிவரப்போகுது. எதெல்லாம் இவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, அதை வாழ்க்கை துணைக்கோ நண்பர்களுக்கோ தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தெரிய போகுது. இது கணவன் மனைவி உறவு மட்டும் கிடையாது, நண்பர்களுக்குள்ளேயும் முக்கியமாக பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்கிட்டையும் இதுதான். உங்களுடைய பார்ட்னர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிடணும். எவ்வளோ நாளைக்கு சார் அப்படின்னா முதல் 10 நாட்களுக்கு, அக்டோபர் மாதம் முதல் 10 நாட்களுக்கு அந்த புதன் பலமாக ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருக்குது. ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க சைடு அவ்வளவு ஸ்ட்ராங்காக போகுது. ஏன்னா எல்லா ரெக்கார்டும் அவங்க பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அவங்ககிட்ட பேசவே செய்வாங்க. எங்க அப்படி இல்லையே இப்படி இல்லையேன்னு சொல்லி ஏதாவது உழப்புனீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க கண்டிப்பாக. அப்போது அந்த புதன் பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்களுக்கு விட்டு கொடுத்து போங்க, நல்லாவே உங்களை பார்த்துக்கிடுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணை மட்டும் பலமாகலை, உங்களுடைய தாயாரும் கூடவே பலமாகறாங்க. தாயார் பலமாகிறது உங்களுக்கு நன்மையா சார் அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. பெரியவங்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குதுனாவே ஒரு நல்ல விஷயம் தான் இல்லையா? இரண்டாவதாக வந்து தாயார் பேரில் சொத்து, நிலம், வீடு, வண்டி வாகனம் சம்மந்தமாக ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா முதல் 10 நாட்களுக்குள்ளே அதை அப்ரோச் பண்ணிவிடுங்க, அது சரியாயிடும்.
சரியாகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அதை ஏற்படுத்திடும். அன்றைக்கே எல்லாம் ரெடி ஆகுமானா கிடையாது. இன்றைக்கி இவரை பார்த்ததுனால எனக்கு இவ்வளோ சீக்கிரம் வேலை முடிஞ்சுன்னு பின்னாடி சொல்கிற மாதிரி அந்த 10 நாட்கள் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, வீடு நிலம் வண்டி வாகனம் சம்மந்தமாக தாயார் பேரில் இருந்ததுன்னா ஸோ அதை சக்ஸஸை கொடுக்குது. மூணாவதாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானத்தை ஏற்படுத்துது. கையில் காசு பணத்தை புழங்க வைக்குது. நிறைய காசு பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்கள் மனசுக்குள்ளே கொடுத்துரும். ஸோ பின்னாட்களில் நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வேலையை இந்த காலகட்டம் செஞ்சிடும் அந்த புதன். அதில் மாற்றம் இல்லை. முதல் 10 நாட்களுக்கு கேதுவோட பாதிப்பு அத்தனையும் நீங்கும். இவ்வளோ நாள் வரைக்கும் நம்மளை பார்த்தாலே வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னவங்க ஸ்ட்ராங்காக போகிறோம் நம்ம. அது 7ஆம் இடம் ஸ்ட்ராங்காக போகுது, உங்களுடைய பேர் ஸ்ட்ராங்காக போகிறாங்க. ஒரு கவனம் வேணும். வெளியூர் வெளிமாநில பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ளணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக முதல் 10 நாட்களுக்குள்ளே அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கும். புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்காத பட்சத்தில் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அப்பவும் நடக்கும், பெரிய பாதிப்புகள் அதை ஏற்படுத்தாது, அவ்வளோதான், சிம்பிள். ஓகே, இப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த புதன் பகவான் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் 10ஆம் தேதி. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 4ஆம் அதிபதி 8ல் மறைகிறார், 7ஆம் அதிபதி 8ல் மறைகிறார். அப்படிங்கும்போது கணவன் மனைவி உறவில் மீண்டும் ஒரு விரிசல். எல்லாம் சரி பண்ணி ஒரு கைக்குள்ளே கொண்டு வருவீங்க, மறுபடியும் அதில் ஒரு சின்ன விரிசல் ஏற்படும். விரிசல் ஒரு 20 நாளைக்கு தான், அதுக்கப்புறம் சரியாயிடும், அது வேறு பிரச்சனை. ஆனால் அந்த விரிசலை சமாளிக்கணும். என்னடா மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு சொல்லி அப்செட் ஆனீங்கன்னா அது மறுபடியும் ரெக்கவர் பண்ணுறது கஷ்டம் ஆகிடும். அப்போது கரெக்டாக அதை பிளான் பண்ணி இப்படி இப்படி மறுபடியும் வரப்போகுது அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக அதை மூவ் பண்ணுங்கள். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் பிரியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காரணம், உங்களுடைய வாழ்க்கை துணை தான் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் நீங்கள் தரணும்னு நினைக்கும். உங்கள் பேரை நீங்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை அக்செப்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய மனநிலைமையாக இருக்கும். ஸோ அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு ஆமாம் அவங்க சொல்கிறது நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்கும், அவங்க நம்மளோட கெடுக்கிறதுக்கெல்லாம் சொல்ல நல்லதுக்கும் சொல்கிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் அந்த வேலையை செய்வார். அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். கரெக்டாக ஃபுட்டு எடுத்துக்கோங்க, கரெக்டான ஃபுட்டு எடுத்துக்கோங்க. ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது ஆல்ரெடி பிரச்சனை இருந்தது, செக்கப்பெல்லாம் போகாமல் இருக்கிறீங்க, விட்டுட்டீங்க அப்படி இப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதை கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க. 10ஆம் தேதிக்கு மேலே அது கொஞ்சம் தொந்தரவுகளை காட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது.
மூணாவதாக வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களில் வேகத்தை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிக்கிறது நல்லது. எப்போ வண்டி எடுத்தாலும் எப்போ ஸ்டேரிங்கை தொட்டாலும் நிதானமாக ஓட்டணும் அப்படிங்கிற மனநிலைமை வந்துடணும். டூ வீலராக இருந்தால் ஹேண்டில் பார், ஃபோர் வீலராக இருந்தாலும் ஸ்டேரிங். எப்போ தொட்டாலும் நிதானமாக ஓட்டணும், அவசரம் வேண்டாம், தலை போகிற காரியமாக இருந்தாலும் மெதுவாக தான் போவேன் அப்படிங்கிறத மைண்டில் கொண்டு வந்துடுங்க. 10/10/2024 29/10/2024 வரைக்கும் வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனம். மூணாவதா உங்களுடைய வித்தைக்கு சரியான மதிப்பு கிடைக்காது. இந்த காலகட்டம் சரியான மதிப்பு கிடைக்காது. நீங்கள் என்ன தான் திறமையாக வேலை செஞ்சாலும் என்னத்தை பண்ணிட்ட அப்படின்னு கேட்குற மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துலையும் நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணுவோம். நீ மதிச்சா மதி, மதிக்கலைன்னா போ, எனக்கு என்னை பற்றி தெரியுன்ற ஒரு கெத்தோட போயிடுங்க, அதான் நல்லது. ஓகே, ரைட். கொஞ்சம் இந்த தடவை அந்த குரு வேற வக்ரமாகிறாரா, பிடிவாதம் ஓவர் ஆகிடும். நீ என்னடா சொல்கிறது, நான் என்னடா கேட்குறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பிடிவாதம் வர ஆரம்பித்தோம். கொஞ்சம் யோசிக்காமல் சில விஷயங்களை பண்ணிடுவீங்க. அந்த சிந்தித்து செயல்படணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நிதானம் வேணும் அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்கோங்க போதும். வேறு எதுலேயும் வேறு எந்த சிந்தனையும் வேண்டாம், நிதானமாக இருந்தால் போதும். Okay, right. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர பகவான் 12/10/2024 அன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன செய்கிறார் அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை அவர் செய்து தருவார். நம்மளை கொஞ்சம் அழகுபடுத்திக்கணும்னு நினைப்போம், குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரணும்னு நினைப்போம். முக்கியமாக குலதெய்வம் யாருக்கெல்லாம் பெண் தெய்வமாக இருக்கோ அவங்கெல்லாம் மேக்ஸிமம் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்பட்டுரும். அதுக்குண்டான சான்சஸ் இருக்குது, நிறையவே இருக்குது. ஓகே, அதே போல் அந்த சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மாறுவாங்க. அந்த இடத்த புதுப்பிக்கிறதுக்கு பெண் அதிகாரி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த அமைப்பு இருக்குது. அதே போல் தந்தைக்கு சின்னதாக ஒரு இடமாற்றம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு அப்படிங்கிறத சொல்லுது. தந்தைக்கு சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் வரும். இரவு நேரம் உண்ணக்கூடிய உணவில் அவருக்கு கவனம் வேணும். அளவான ஃபுட் எடுத்துக்கிறது நல்லது. தந்தை குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அதில் அந்த தொந்தரவையெல்லாம் அந்த சுக்கிரனுக்கு குருவினுடைய பார்வை இருக்குதுங்க. நீ என்னடா பிரச்சனை கொடுக்குறது அப்படின்னு சொல்லி போட்டு குரு ஸ்ட்ராங்காக பார்க்குறாரு. சுக்கிரனால் எதுவுமே பண்ண முடியாது, குரு தான் ஜெயிக்க போகிறார். இப்போ அஷ்டமாதிபதியினுடைய தொந்தரவு இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. ஓகே, அடுத்ததாக சூரியன் 6ஆம் அதிபதி 7லேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 17/10/2024 அவர் நீசம் அடைகிறாரு. வேலையில் கொஞ்சம் கவனம் வேணும். முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய தகுதி, உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அப்செட் ஆகிடக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதிரிகள் இல்லாமல் போவதற்கு உண்டான சூழலை இது ஏற்படுத்தும். 6ஆம் அதிபதி நீசமாகுதுங்க, எதிரிகளினுடைய பலம் குறைஞ்சு போகுது. தாய் மாமனுக்கு மருத்துவ செலவுகள் உண்டாக போகுது. ஸோ அதில் கொஞ்சம் கவனம் வேணும். கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கில் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் அன்சக்சஸ்ஃபுல்லாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ 17ஆம் தேதிக்குள்ளே கடன் சம்மந்தமான விஷயங்களுக்கு உண்டான வேலைகளை செய்திடுங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் சான்சஸ் கம்மி தான். செவ்வாய் என்ன பண்ண போகிறாரு? 2, 9க்கு அதிபதி 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு 20ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. முதல் 20 நாட்கள் வெல் அண்ட் குட், சூப்பரான பிளேஸ்மெண்ட் செவ்வாய்க்கு. அது நிஷ்பலமாக இருந்தாலும் 2ஆம் அதிபதி நாள்லையும் 9ஆம் அதிபதி நாள்லையும் இருக்கலாம். ஸோ உறவுகளினுடைய ஆதரவு இருக்கும். ஆனால் செவ்வாய் நீசமாக போகுது. எப்போது? 20/10/2024 அன்னைக்கு. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, துக்கமாக இருக்கும்போதும் சரி, யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. 20ஆம் தேதிக்கு மேலே கவனம் வேணும். ரைட்டா? முன்னாடியே சொன்ன மாதிரி தந்தைக்கு எகைன் மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உணவில் அவங்களுக்கு கவனம் வேணும். ரெண்டு விஷயத்தையும் கவனமாக பார்த்துக்கிட்டா போதுமானது. நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யலாம். நெய் தீபம் போட்டுவாங்க, குறைஞ்சது 2 போடணும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. மேலும் மீனராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.